மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
ஒரு காலையா மேனியா பாண்டியர் உரிமையாளர்களை மாட்டு உரிமையாளர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் 1 நிமிடம். காலையா
காளையர்களா,
வீரர் வரலாறு விதிக்க போவது ஒரு காலையா
9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா அந்த வீரமா.
மேனியா ஐயன் வளர்த்த காலையா
Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை PR Somu Servai நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
கீரணி பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் ஒரு வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான வேண்டிய பரிசுகளோடு விடுவதற்கு காலையா
காளையர்களா, காலை வரலாறு.
வீரர் தோல்விகளால் போர்த்து தோல்விகளால் போர்த்திய வேண்டியன் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் வந்தவிடம்.
ஊருக்காரப்புல லைன் எடுத்துட்டாப்புல, அதான் இறங்க மாட்டாங்க. ஊருக்காரப்புல நாங்கள் இறங்க லைன் எடுத்துட்டாங்க.
ஏன்
இறங்கக்கூடாதுல்ல, இறங்க அடிப்பாங்க.
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறார் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர் நம்பர் 6 வன்னி மைந்தர்.
அதான் நாங்கள் லாடாமே
மருதிப்பட்டியினுடைய புராண நாயகன் வடமஞ்சுவிரட்டினுடைய வரலாற்று நாயகன் அன்பு சகோதரர்
இப்படி வா, சேர் போட்டு விடுவா, உட்காந்துக்கா.
கீரணிப்பட்டி நந்தகாளியம்மனுடைய ஜெர்சி நம்பர் 06 என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை வடம் கட்டி கொண்டிருக்கின்றார் அன்பு சகோதரர் சொர்ணகாளீஸ்வரனுடைய நம்பிக்கை நாயகன் புன்னகை மன்னன் காதல் மன்னன் சிவாவர்களுக்கு விழாவின் சார்பாக கொண்டாடு புகார் சொல்லப்படுகின்றார்.
எங்கள் அண்ணன் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சொல்லுவாங்க.
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறார் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழுவில் ஆடுகின்ற வீரர் நம்பர் 6 அருமை சகோதரர் திரு ராமு அவர்கள் மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர் என்பதை பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ராஜ நடை நடந்து ராணுவத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டிட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம். சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை PR
Keeranipatti Sri நந்தகாளியம்மன் ஒரு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான வேலையை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா,
மேனியா, அகில மிளந்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாயகனா, ஐயா வந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
9 கல்லூரி மாணவர்களுக்கா நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு போவது காலையா,
9 வீரர்களா,
மேனியா,
நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்,
வானத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்தில் வானவில்லை வடமாக பிணைத்து, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து, காலையின் கழுத்தில் திரித்து உறவினரின் மூத்த குரல் ஏற்று ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் முல்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை, ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் பெற்று வணங்கி வந்த தெய்வமா? இல்லை, நீ
என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா? அந்த
காளையினை கட்டார்கள்
வந்த வீரனின் சுத்தமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னா
சிவகங்கை சீமை
புண்ணிய பூமியா மருதிப்பட்டி மண்ணிலே வருகிற தோரணவாய் கும்பாபிஷேக உற்சவ விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையரை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
கீரணி பட்டி
ஸ்ரீ நந்தகாளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா
காளையர்களா
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வரைக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா,
கட்டுரை மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயா
ஐயா தந்த வீரமா, சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சென்ற இடமெல்லாம்
வீரர்களே களம் காளைக்கா வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி முறைக்க, கொம்பு ரெண்டு கொக்கி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையரை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தூக்கும் கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கினார். சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ரசிகர் பட்டாளம் பெற்ற
கீரணி பட்டி ஸ்ரீ நந்த காளியம்மன் ஒரு வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போராட்டத்தில் பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டினுடைய வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் வைத்து வயிற்றுக்கு இறைநிறுத்தி கொம்புக்கு இறைவேற ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் PR Somu Servai நினைவாக
பணக்கரை வெற்றியின் வெள்ளவன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு நொண்டி கருப்ப கோவில் காலை அந்த காலையில் எதிர்ப்பதற்காக ஏலூர் 10 நாடு PNK சொல்லாதீங்களா?
வந்துருங்கண்ணே.
ஏலூர் 10 நாடு ஓகே.
மெடிக்கல் செக்கப் வாங்கண்ணே.
காளையா காளையா, இன்றைய வீரம்
காளையர்களா, காளையர்களா, அண்ணே பஸ் ஏடு பண்ணுங்க, அண்ணே பஸ் ஏடு பண்ணுங்க, அண்ணே பஸ் ஏடு பண்ணுங்கண்ணே.
கடைசி 5 நிமிட ஆட்டம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
Jallikattu
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்று
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பணக்கரை PR Somu Servai நினைவாக
சிவகங்கை மாவட்டம் வெற்றியின் வெள்ளைய காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை கட்டாயம் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கீரணி பட்டி ஸ்ரீ நந்த காளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காலையோ கட்டுடல் மேனியா
9 வீரர்களா,
அருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காலையா
ஐயா தந்த வீரமா
இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா
இல்ல 9 வேங்கை காயல் பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கீரணி பட்டி நத்தகாளியம்மன்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
விழா குழுவினருடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஒரு சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை PR Somu Servai நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணிப்பட்டி துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா, ஐயா ரத்த வீரமா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
நாளைய வரலாறு, 9 வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
வீரர்களை வேகமாக படுத்துங்கள், வேகமாக படுத்துங்கள்.
உப்பில்லா சட்டம் குப்பை சற்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்ட வீடு பிறந்து கேட்கும்,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் பெற்று ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை மாற்றி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட வஞ்சி விரட்டா, வஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடக்கிட்டு மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது, சிலு சிலிக்கின்ற ஒரு
சிலிர்க்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். சிறப்பு விளையாடுவாங்களே. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம் சிறப்பு விளையாடுங்க. உள்ள பேர சீனியர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே சத்திட்டு சொல்லிட்டு இறங்கட்டும்.
அண்ணே, சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காலையோ
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகரா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, மேனியா, மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டு வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் 1 நிமிஷம். காலையா வீரர் வரலாறு இருக்க போவது ஒரு காலையா,
காளையர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகரா, ஐயா அந்த வீரமா.
மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தி, வீரர்களை உற்சாகம்.
காளையா காளையா காளையர்களா காளையா காளையா.
அண்ணே, மாட்ட விட்டுறேன்.
நடந்து முடிந்த சுற்று கீரணிப்பட்டி நந்தகாளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக.
சிறப்பாக விளையாடிய இறுதி நேர நொடிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்த.